ஸோ எத்தனை மணிக்கு அந்த ஸ்டேஷன் போனீங்க? எதுக்கு உங்களை வர சொல்லியிருந்தாங்க?
எங்களை வந்து விசாரணைன்ற பேரில் கூப்பிட்டாங்க.
என்ன, எதுக்கு விசாரணை?
ஏதோ மோட்ரு காணாம போயிடுச்சுன்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
சொன்னதுக்கு உங்க விசாரிக்கணும் வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
நாங்கள் ஒரு 6 மணிக்கே போனோம். போன இடத்துல என்னடா நைட்டு என்னடா பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னு ஃபஸ்ட்டு கேட்டாங்க.
எந்த ஸ்டேஷனு?
வீரகனூர் ஸ்டேஷன்.
ம்.
வீரகனூர் ஸ்டேஷன்லேருந்து கூப்பிட்டாங்க.
ம்.
கூப்பிட்டு போனப்போ வந்து என்னடா பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னு ஃபஸ்ட்டு கேட்டாங்க. கேட்டதும் நான் வந்து சும்மா வீட்டில் தான் சார் இருந்தோம், எங்கேயும் போகல சார் அப்படின்னு சொல்லி சொன்னோம். நீங்கள் பண்ணது தான் வீடியோவில் பார்த்துட்டோமே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொன்னதுக்கு நாங்கள் வீட்டில் தான் சார் இருந்தோம், எங்கேயும் போகல சார் அப்படின்னு சொல்லி சொன்னோம். சொல்லிவிட்டு வீடியோ இங்கே வந்து வீடியோ பாரு அப்படின்னு சொல்லி பக்கத்தில் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு வீடியோ போய் பார்த்தேன். பார்த்ததுக்கு சட்டை வந்து என்னோடய சட்டை மாதிரி இருக்கவும், நீ தானே இப்போ இது பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நான் இல்லை சார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறப்பயே கன்னத்துக்கு இந்தாண்ட வந்து பலார்னு அப்படி அடித்தார். அடித்த அடியில் நான் கீழே போய் விழுந்துட்டேன். கீழே போய் விழுந்ததும் கீழே போய் விழுந்தேன். விழுந்ததும் என் தம்பி வந்தான். என் தம்பி பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருந்தான். சார் நாங்கள் பண்ணல சார்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப என் தம்பிக்கு 2 அடி, எனக்கு திருப்பி 2 அடி அடித்து எஸ்ஐ வந்து அந்தோணி மைக்கேல் அவர் வந்து ஃபஸ்ட்டு அடித்தார்.
அவர் பேர் என்னப்பா?
அந்தோணி மைக்கேல்.
ம்.
அவர் வந்து அடித்தார். அடித்தது நான் வந்து இல்லை சார் நாங்கள் அப்படிலாம் பண்ண மாட்டோம் சார் அப்படின்னு சொல்லி கெஞ்சினோம். நாங்கள் கெஞ்சிட்டு இவங்களை கூப்பிட்டு போய் மேலே போய் உரிங்க, உரித்து கொண்டு வாங்க, அப்போ தான் உண்மையை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி மேலே அனுப்பிச்சி விட்டாங்க. மேலே போய் செம்ம அடி, பைப்பெல்லாம் தூக்கி அடித்து முதுகில் நங்கு நங்குன்னு எவ்வளோ 4 பேர் சேர்ந்து அடித்தாங்க.
ம். உங்களை என்ன படிக்கிறான்னு கேட்டாங்களா?
என்னடா படிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ம்.
கேட்டதுக்கு நாங்கள் வந்து இந்துஸ்தான் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் செகண்ட் இயர் படிக்கிறேன்னு சொல்லி சொன்னோம்.
ம்.
நீ எப்போ அந்த காலேஜிலலாம் படிக்கிற, எங்கள் பசங்களே படிக்க வைக்க முடியல அந்த காலேஜில், நீ எப்படி படிக்கிற அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம். ம்.
சொல்லி கேட்டாங்க. ஒரு இழிவாக பேசுனாங்க.
ஜாதி பேர் சொல்லி திட்டினா?
குறவன் மலைக்குறவன் குறவன்லாம் அங்கே படிக்கலாமா, நீங்கள் எப்படி அங்கே படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ.
சார் எங்கள் அப்பா லாரி ஓட்டுறார் சார், நான் எங்கள் அப்பா தான் சார் எல்லாம் படிக்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படி ஒரு கீழ்த்தரமாக பார்வை பார்த்தாங்க.
ம்.
பார்த்துட்டு ஒரு சீட்டில் வந்து எழுதி ஏதோ அட்ரஸ்லாம் எழுதிட்டு சைன் போட சொன்னாங்க.
ம்.
போட்டு வந்தோம். வந்து உடம்பு வலி
அதில் என்ன எழுதிருந்தது?
அதில் என்ன எழுதி அட்ரஸ் தான் வாங்கி எழுதுனாங்க.
அட்ரஸ் தான்.
அட்ரஸ் எழுதிட்டு அவங்க பக்கத்தில் ஏதோ எழுதுனாங்க.
ஓகே.
சைன் போட சொன்னாங்க. போட்டு நானும் எங்கள் சித்தப்பாவும் போட்டார்.
சைன் போட்டுட்டு எழுதிக்கிட்டாங்களா, இல்லை நீ போட வச்சு எழுதிக்கிட்டாங்களா?
சைன் போட் இல்லை அவங்க நாங்கள் அவங்க எழுதிட்டு தான் போட்டோம்.
வெறும் அட்ரஸ் மட்டும் எழுதி சைன் போட்ட. உன் சைன் போட்டதுக்கப்புறம் அவங்க எதாச்சும் எழுதுனாங்களா?
ஆ இல்லை அவங்க எழுதிட்டு தான் மொத்தமாக எழுதிட்டு தான் சைனே வாங்கினாங்க. வாங்கிட்டு என்னையும் எங்கள் சித்தப்பா என் தம்பி 3 பேர்த்தையும் நிற்க வச்சுட்டு அமுச்சு விட்டாங்க. அடி ரொம்ப அடித்ததுனால வலி தாங்க முடியல.
என்ன வெப்பன்ஸ் என்ன யூஸ் பண்ணாங்க? ஸ்டிக்?
பைப் ஸ்டிக்கு தான் யூஸ் பண்ணாங்க. பைப் யூஸ் பண்ணாங்க அடிக்க.
ஆ. பைப்.
காலில் நீட்டை வச்சு கால் குதிங்கால்லே நான் 4 அடினாலும் அடி அடித்தாங்க.
ம்.
அடித்து நாங்கள் இல்லை சார் இல்லை சார்னு கெஞ்சினோம். கெஞ்சியும் நீங்கள் தான்டா அது, நீங்கள் தானே, உங்களை மாதிரி தானே சட்டை போட்டிருக்காங்க, நீங்கள் 2 பேர் தான் அது அப்படின்னு சொன்னாங்க. சார் நாங்கள்லாம் அப்படி பண்ண மாட்டோம் சார்னு சொல்லி கெஞ்சினோம். கெஞ்சினப்பையும் விடவே இல்லை. அப்புறம் கடைசியாக அவங்களே வந்து அமுச்சு வீட்டுக்கு போயிட்டு காலைல 10 மணிக்கு வாங்கன்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க. அமுச்சு விட்டு வலி தாங்க முடியல, படுத்தே தான் இருந்தோம் வீட்டில். இப்போ தான் ஆத்தூர் ஜிஹெச் வந்து அரசு ஆத்தூர் ஜிஹெச்சில் வந்து அட்மிட் ஆகியிருக்கோம்.
சரி.